1955ம் வருடம் தமிழ் பாட புத்தகத்தில் இடம்பெற்ற உயர்திரு வே முத்துசாமி ஐயர் அவர்களால் இயற்றப்பட்ட தேச வணக்க பாடல்.
Sadgurunath Maharaj Ki Jai. ஓங்கும் இமாச்சலம் ஒளிமுடியாம் எங்கும் உலவு பல நதி மாலைகளாம். ஓங்கும் இமாச்சலம் ஒளிமுடியாம் எங்கும் உலவு பல நதி மாலைகளாம். தாங்கும் இக்கோலம் தழைக்கும் இந்திய தாயே உனக்கு நமஸ்காரம். இந்திய தாயே உனக்கு நமஸ்காரம். கண்டங்களெங்கும் காணும் நற்காட்சிகள் கலந்து தன்னுள்ளே காட்டுதலால். கண்டங்கள் எங்கும் காணும் நற்காட்சிகள் கலந்து தன்னுள்ளே காட்டுதலால். அண்டமெங்கும் இல்லா அருமை இந்திய அன்னை உனக்கு நமஸ்காரம். இந்திய அன்னை உனக்கு நமஸ்காரம். நீர்வளமும் காட்டின் நீள்வளமும் மலை நேர்வளமும் நகர் சாரும் சிற்ப சீர்வளமும் மிக திகழும் இந்திய செல்வி உனக்கு நமஸ்காரம். நீர்வளமும் காட்டின் நீள்வளமும் மலை நேர்வளமும் நகர் சாரும் சிற்ப சீர்வளமும் மிக திகழும் இந்திய செல்வி உனக்கு நமஸ்காரம். இந்திய செல்வி உனக்கு நமஸ்காரம். ஞாலமெங்கும் வெகு காலமாக நல்ல நாகரிக குறியாக உயர். ஞாலமெங்கும் வெகு காலமாக நல்ல நாகரிக குறியாக உயர். சீலமும் ஞானமும் சிறக்கும் பாரத தேவி உனக்கு நமஸ்காரம். பாரத தேவி உனக்கு நமஸ்காரம். பாரத தேவி உனக்கு நமஸ்காரம். இந்திய தாயே உனக்கு நமஸ்காரம். Sadgurunath Maharaj Ki Jai.